வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ பதிவுகள் தருவது உங்கள் சாந்தா சதீஷ். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருமண தடைகள் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம். அதற்கான பரிகாரங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அப்படி இருக்கும்போது இன்றைய பரிகாரமாக நாம் பார்க்க போவது செவ்வாய் தோஷத்துக்குரிய பரிகாரம். பொதுவாக ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருக்கப்பட்டவர்கள் செவ்வாய் தோஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி குரு பார்த்துட்டா தோஷ நிவர்த்தி அப்படிம்போம். அது மாதிரி சில லக்னங்களுக்கு செவ்வாய் இங்கிருந்தால் தோஷம் இல்லை அப்படிங்கிறதும் இருக்குது. இருந்தாலும் குறிப்பாக 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கு ஒரு பரிகாரம் செய்துவிட்டு திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் திருமண வாழ்க்கையும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் அருகே கருங்குளம், அங்கே செவ்வாய்க்குன்னு ஒரு ஸ்தலம். அங்கே வந்து கணவன் மனைவியாக அங்கே செவ்வாய் பகவான் வீற்றிருக்கார். ஸோ அங்கே போய் நீங்கள் செவ்வாய்க்கு பரிகாரம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப உஜிதமாக இருக்கும், வாழ்க்கை சுபமாக இருக்கும், கணவன் மனைவியர் அந்யோன்யமாக வாழ்வாங்க. அதற்கு அடுத்ததாக வந்து இரண்டாவதாக சொல்ல விரும்புகிற பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து செவ்வாய் தோஷத்துக்கும் செய்யலாம், அதே மாதிரி தார தோஷம் உள்ளவங்களுக்கும் செய்யலாம். தார தோஷம் யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா, 7ஆம் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலோ, 9க்குரியவன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், குடும்பஸ்தானமாகிய 2ஆம் ஸ்தானத்தில் 9ஆம் அதிபதி சென்றாலும் அவர்களுக்கு தாரதோஷ அமைப்பு உள்ளதாக எடுத்துக்கிடணும். அதற்கடுத்ததாக 11க்குரியன் வலுத்தாலும் அங்கே இருதார அமைப்பு வந்து விடுகிறது. 11க்குரியன் வளர்த்தால் அது பலதார அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து தாரதோஷ பரிகாரம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதற்கான ஸ்தலமாகவும் நான் இப்போ சொல்ல போகிறத நீங்கள் எடுத்துக்கிடலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சி அருகே திருப்பைஞ்சிலி அப்படிங்கிற சிவஸ்தலம். அங்கே போய் உங்களுடைய குழந்தைகள் கையால் வந்து அங்குள்ள வாழை மரங்களுக்கு தாலி கட்டுவதன் மூலம் இந்த தாரதோஷ பரிகாரம் நிவர்த்தி ஆகிறது. ஏன் இந்த தாரதோஷ பரிகாரத்தை நம்மளே வாழை மரம் வச்சு செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டால் அது முறையில், ஏன்னா கோவிலில் வந்து ஆகம விதிப்படி செய்வாங்க. நம்ம செய்கிறது வந்து சரியாக செய்கிறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம இதை வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது செவ்வாய் தோஷம் உள்ள ஆணோ பெண்ணோ அவர்கள் கையாலேயே வாழை மரங்களை நமது வீட்டின் கொல்லப்புறங்களிலோ அல்லது தோட்டங்களிலோ இந்த வாழை மரத்தை நட்டு பராமரித்து அவர்கள் கையால் நீர் ஊற்றி வளர்க்க வேண்டும். அந்த வாழை மரம் ஒரு முறை குலை தள்ளியதற்கு பின்பு குலை தள்ளாது. ஆதலால் அந்த குலை தள்ளிய பின்பு அந்த ஆண் கையாலேயோ அந்த பெண் கையாலேயோ அந்த வாழை மரத்திற்கு குறிப்பாக ஐயர் இவங்கெல்லாம் வச்சு வாழை மரத்துக்கு தாலி கட்டி அந்த பரிகாரங்களை செய்வது தான் சரியாக வரும். அந்த வாழை மரங்களுக்கு பரிகாரம் செய்துவிட்டு அந்த வெட்டுதல் அப்படிங்கிறது இதில் வராது. இது தோஷ பரிகாரத்துக்கு நிவர்த்தியும் கிடையாது. அதனால் வந்து குலை வாழைகளை வந்து வெட்டுவதும் தவறு. நம் சந்ததி தழைச்சி வளர்கிறதுக்காக தான் குலை வாழைகளை வந்து நம்மளோட சுப நிகழ்ச்சிகளில் வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த வாழை மரங்களை வெட்டுதல் வந்து தவறு தாலி கட்டிய பின்பு. அதனால் இந்த பரிகாரத்தை முறையாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. மீண்டும் மற்றொரு பரிகாரத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.